ஆதியில வேதனா அம்பலத்தில் ஆடுமை
அடுமைந்தோ
சோதியில் மாலையர்க்கு
இதற்கு
துவன்றாமல் நின்ற மாலை அடிமுடியும் தேடிக்கான அம்பல வாணரோட சீர்வாதத்தை நல்ல ரூவை நாணலாக்கி நந்திதலையை குடமாக்கி அம்பாள் நெல்லையத்தில் ராமர் வானோ ஏன் இருகையில வீசுங்கோல உந்தன் சொல்லை நாங்கள் பாட
நின்ற மால காலோ தீர்வதத்தே அழகே மாகே மர்வானோ பாட
உந்தன் சொல்லை
நாங்கள் பாட
எனக்கு துணை இருப்பாய். கலைமகளே சத்தி மலை
மகள
மலைமகள் மலையரசனோட
திருமகள ஏ மலை மகள
தாயே கலைமகளே மலைமகளே
மகளே
மலையரசன் திருமக
திருமகளோ
வாழ்மதியால் அம்பிகை வந்தருள வேணுமாம்
அம்மோ
வளமிருக்கும் ஈஸ்வரி
ஈஸ்வரியே
வந்து எனக்கு அருள் புரி
அருள் புரிவ
இடமிருக்கும் வனக்கிளியே எனக்கு அருள வருவாயம்.
இளையே பயம்போ
ஏன் நெஞ்சு முட்டி நான் உணர்ந்து நாவு தடுமாறும் வேலை தன்னில் நாவு தடுமாறாம நற்குரலும் அங்கிடாம நெஞ்சதுவும் உணர்ந்திடாம நினைவு தடுமாறாமல் தாயை அம்மா கலை நெஞ்சிலையும் நாவிலையும் நின்று விளையாட வேணும்.
வேலைதானில் இடாமல் வாங்கிடாமல் மாறாமல் ஐயோ வேண்டோ
ஏழைக்கு மனமிறங்கி
அமிரங்கே
இசக்கருள வருவாய் அம்மா.
அயமோ
ஐந்தெழுத்த ஓரெழுத்தா அருள் புரிய வேணும் அம்மா.
அருளேத்தா வேண்டுமாமோ
எட்டெழுத்த ஓரெழுத்தா இசை மகளே கலைமகளே இசை மகளே
கலைமகளே கலைமகளே
தாயே எனக்கு அருள.
Boat boat boat
சாமி அரக்கர்களை கருவறுத்த, அரக்கர்களை கருவறுத்த ஹரிராமா ஸ்ரீராமா அன்னை சீதை மணவாளம் அடியாளுக்கு சீதையோட மணவாளம் ஸ்ரீராமச்சந்த் சிறுமிக்கு நீ அருள் புரியும் கோசலையா கோதண்டனே கோதண்டனே குழந்தைக்கு நீ அருள் புரியும்.
கருவறுத்த ராமோ மணவாள துரிவா மணவாள திரரோ வந்தருள்வா மகன ரகுராமோ ரகுராமோ அப்படியே குழந்தைக்கு வந்தருள்வா.
தாயே மஞ்சன முகமழகி மாயண்டங்க மாரியம்மா மதலைக்கு நீர் கண் கொடுத்த கதைக்கருள
அழகே மாரியம்மோ துரிவா லியம்மோ மாமா
மூணு முகம் முப்புறத்த
அண்டவள அண்டவள
முக்கண்ணிய முன்னால் வந்து அங்க ஆள ஈஸ்வரி அழகு நல்ல அடியாளுக்கு அருள் புரியும்.
கூடாதி அருள் புரிவ சரிய அருள் புரிவ
நடை கொண்டாள் அம்பிகை நாவதிலே அருள் புரியும்.
அருள் புரிவ
சத்திய
வதிய
தற்காக்க வேணும் அம்மா எந்தாய ஈஸ்வரிய ஏழைக்கு
வேணுமாமா இறங்கி காரியமோ
ஈராத்து காரியம்மா இருக்கங்குடி மாரியம் முத்து போடு வித்தைக்காரி அம்பிகைய முத்து மாறி அடியாளுக்கு அருள் புரியும்.
மாரியம்மா தயாரே அருள் புரிவ
உச்சி கண்ணில் பிறந்தவளே உச்சி நீ மாகாளியம்மா உளமதிலே அருள் புரிவான்.
வந்தவள ஆமான் ஐயமோ அருள் புரிவ
சந்தேன மாரியம்மா தற்காக்க வேணும் அம்பிகைய ஈஸ்வரிய அடியாளுக்கு அருள் எந்தாய மாடத்திய எனக்கு அருள வேணும் அம்மா.
ஐயம்மா வேணுமாமோ அருள் புரிவ ஐயே மாமோ
பன்னம்பார மாடத்திய பன்னம்பார
ஐயே பாலகிக்கு அருள் புரிவா.
அங்கே எந்தன் குல தேவதையா எந்தன் குல ஆதிகர புத்திரனும் அணித்தலை ஐயனார் உக்கிரபாண்டிய சாஸ்தாவே உளமதிலே பூரண புஷ்கலையே புத்திரிக்கீரும் தோளுடையார் சாஸ்தாவே புதல்விக்கு நீ அருள் புரிவா.
ஐயோ ஐயா ஐயே ஐயோ அருள் புரிவா அருள் புரிவா தாவே புரிவா
சோதி முத்து ஐயனாரே கோவை முத்து துணை இருக்க வேணும் அம்மா.
ஐயமோ வேணுமோ
ஆழ்வார் குறிச்சி ஐயாளுக்கு சீவலப்பேரி சுடல பெருமைக்கு நீ அருள் புரிவா.
ஐயா புரிவா ஐயா புரிவா
அதுக்கு ஒட்டு மகராசா அடியாளுக்கு ஆறு மங்களம் சுடல ஐயா மனமதிலே அருள் புரிவா.
ராஜா புரிவா ஐயோ
சப்பானி மாடசா காக்க வேணும் அம்மா.
மாடசாமி ஐயா
21 பந்திகளும் 61 கூட்டங்களும் குலசேகர பட்டினத்தில் பொலிவிருக்கும் தேவாதையே ஞானமூர்த்தி ஈசனோடு நடனமாடி வருபவளே எந்தாய முத்தாரம்மா, எந்தாய முத்தாரம்மா மனமதில்
இனத்தில் ஐயோ ஈசனோடு பவளே அம்மா மனமதி அருள் புரிவா.
இந்த அதிசயமாம் புறமதில, அதிசயமாம் புறமதில
ரமதிலே
அரசாட்சி செய்பவளே
இபவளே
எந்தாய வடக்குத்தியா
வடக்கோத்தியா
ஏழைக்கு நீ மனம் இறங்கு.
மனமிறங்கி
சோழப்பேரி மாயாண்டி
அண்டே
சிறுமிக்கு நீ அருள் புரிவா.
புரிவ
தாயே கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
நெட்ட பேச்சு
காட்டுவன பேச்சு அம்மா,
பேச்சியம்மா
கதை கருள வருவாய் அம்மா.
யாம்போ
எந்தாய கன்னியம்மா எனக்கருள வருவாய் அம்மா.
அம்மா யாம்போ
கொம்பு மாடன் குழல்வாய் மாடன்
மாடே
குணமதிலே அருள் புரியும்.
அருள் புரிவ
தக்க மாடன் தளவாய் மாடன்
அவை மாடே
தற்காக்க வேணுமாம்மா.
வேண்டுமாயோ
ஆரிய முத்துப்பட்ட ஆரிய
பட்ட
இந்த அடியாளுக்கு
ஆரிய முத்துப்பட்ட இந்த அடியாருக்கு
சாமி தெப்பையில பிறந்தவள் சீதையவ வளர்த்தமாக
வளர்த்தமாக
செல்ல பிள்ளை கருப்பசுவாமி சிறுமிக்கு நீ அருள் புரிவா.
சுவாமி
வால்மீகர் வனமதில
அதிலே
வந்துதித்த லவகருப்பா செல்ல பிள்ளை கருப்பசுவாமி
சுவாமி
குருமகோலம் karuppasamy
சுவாமி
குழந்தைக்கு அருள் புரியும்.
அருள் புரிவா
காவக்கார karuppasamy,
சுவாமி
காவக்கார karuppasamy
சுவாமி.
கதைக்கருள.
காவக்கார karuppasamy பாடும் கதைக்கு வந்து அருள் புரிவா.
சாமி ஐந்து நல்ல வயதில் அறியாத பிராயத்தில் அறிவுக்களை வள்ளி தந்த அம்மா அப்பாவை நான் மற கற்று தந்த வாத்தியார்
ஆரே
கனவிலையும் நான் மறவே சொல்லி வைத்த அண்ணாவி சொற்பனத்தில் நான் மற சொல்லால மறந்தாலும்
நான் தந்தாலோ
சொல்லி தந்த வாத்தியார் சொப்பனத்தில் நான் மறவேன்.
யாரே மறப்பதில்லை.
அறியாத நாளையிலே வில்லிசை அறியாத நாளையிலே விவரம் செய்தார் என்று
ஏலே நாளையில என் வெள்ளிசை அறியாத நாளைதான் எனக்கு விவரம் செய்தார்.
சாமி கற்று தந்த வாத்தியார் கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குருவவர் தென்னிந்திய தேசத்தில் tenkasi மாவட்டத்தில் சீமை ஏழு கடல் tenkasi முக்கடலும் செந்தாளை பூச்சொரி சீவநல்லூர் நகரில் வாழ் வில்லி இசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டு மாநிலமும் கியாதி பெற்ற மண்டலங்கள் மண்டலங்கள்
யாரோ வாத்தியாரோ குருவவர்தான் தேசமையே அட்டத்திலே இடுகடலோ முக்கடலா பூச்சொரியோ வாலோ அவைகளெல்லாம் அர்த்தம் சொல்லோ படைத்து படைத்து அண்ணாவே மாடசாமி
சாமி பாதி சாதம் பூச்சொரியும் பண்பொழிமா நகரில் வாழும் வில்லி இசை தன்னதியில விருத்தம் போட்டு அர்த்தம் சொல்லும் ஆடாத தெய்வங்களை ஆட வைக்கும் புலவரையா பாடாத தெய்வங்களை பாட வைக்கும் புலவரையா கல்சிலையா இருந்துட்டாலும் கலகலன்னு பேச வைப்பான் மஞ்சிலையா இருந்துட்டாலும் மணி போல பேச வைப்பான் மாநிலமும் கியாதி பெற்ற மண்டலங்கள் மண்டலங்கள் மாரியம்மா
ஐயோ வாழோ இளையே சொல்லோ அயலே பார்ப்பவரோ அங்கள ஐயோ தாலோ ஐயோ தாலோ பேச வைப்ப இவற்ற புகழ் படைத்த புகழ் படைத்த அம்மா மாரியம்மா புலவர்
சாமி வாடாமல்லி பூச்சொரியும் வாடாமல்லி பூச்சொரியும் வாகைக்குளம் நகரில் வாழும் வாழ்பவரா என் குருவா பிச்சேச்சியம்ம நாமம் பெற்ற பேச்சியம்ம நாமம் பெற்ற பேச்சியம்ம பிச்சம்மா.
சரியோ சரியோ வாழோ யோ பெற்ற நாமம் பெற்ற
ஆட்சி
பிச்சம்மா புலவர்
என் குருவினோட சீர்வாதத்தை,
சீர்வாதத்தை
குருவினோட சீர்வாதத்தை
சீர்வாதத்தை
கொண்டேனையா என் சிரசில்.
என் சீரசில்
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்,
சபையோர்க்கெல்லாம்
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்,
சபையோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
வரப்போற பெரியோர்க்கெல்லாம் வணக்கம் செய்தோம் 6 பேரும்.
ஆரோ பேரோ
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம்
குழந்தை நானும் நமஸ்கரித்தேன்.
நமஸ்கரித்து
சபையோர்களே பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்கள்,
தாய்மாரே
கல்வி கற்ற பெரியோர்கள்,
யோரே
தொழில் படித்த கலைவான்,
அலைமாரே
பாலகினா காவியா
யாவோ
சபையோர்கள் முன்னாலே
முன்னாலே
சாஸ்தாங்கதை பாட போறோம்.
போரோ
சபையோர்கள் கேட்டிடுங்க.
அட்டிடுங்கோ
ஐயம்பந்தி வாசலில
சலீலே
அரக்கங்கதை பாட போறோம்.
பாட போரோ
அனைவரும் கேட்டிடுங்க.
கேட்டிடுங்கோ
பாடுகிற பாட்டதில
பாடலே
பழுது குற்றம் வந்துட்டாலும் உங்க பாலகியா என்ன வேணும்
திட்டாலோ என்ன வேண்டோ
சொல்லுகிற சொல்லதில்
சொல்லதிலே
சொற்குறைகள் இருந்திட்டாலும் சொந்த குழந்தையா என்ன வேணும் அறிந்து நாம் பாடிட்டாலும்
இருந்தாலோ என்ன வேண்டோ திட்டாலோ
அறியாம பாடிட்டாலும் தெரிந்து நாம் பாடிட்டாலும்
திட்டாலோ
தெரியாம பாடிட்டாலும் முன் சொல் பின்னால் வந்துட்டாலும் பின் சொல் முன்னால் வந்துட்டாலும் 6 வேளை 100 லட்சம் 6 வேளை ஆதரிக்க வேண்டும்.
திட்டாலோ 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 ஆதரிக்க வேண்டும் ஐயோ.
சபையோர்களே பெரியோர்களே, சபையோர்களே பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்களே சபையோர்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே,
அவையா பெரியோர்களே பெரியோர்களே, அமையா ஆமோ தாய்மார்களே தாய்மார்களே,
இந்த அதிசயபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஊர் பொதுமக்களே,
எப்படி
இந்த அகில உலகமெல்லாம் பேரும் புகழும் கியாதியும் பெற்ற இந்த அதிசயபுரமா நன்னகரிலே கொழுவிருந்து வரக்கூடிய
வெற்றி வரக்கூடிய கொலை இருந்து வரக்கூடிய
அருள்மிகு ஸ்ரீ சொரிமுத்தையனார் கூட்டுறவு ஸ்ரீ தெற்கு மாடசாமி சிவலைப்பேரி மாயாண்டி என் தாயான பேச்சியம்மா வடக்குத்தியம்மா கொம்பு மாட சுவாமி முத்துப்பட்டேன் 21 பந்தி 61 கூட்டுறவு.
ஆமா தெற்கு சுடலை மாடசுவாமி அமையா பேச்சு முன்னாடி உட்கார்ந்துருக்கல்லோ. ஆமா எப்படி அமையா ஓ ஆமா எப்படி?
ஆமாம், இன்னைக்கு குடியழைப்பு தினம்.
ஆமா என்ன சொன்னாலும் ஆமாதான்.
அதனால் இன்னைக்கு இந்த ஐயன் பந்தி வாசலில் நாமல் சாஸ்தா கதை பாடவிருக்கிறோம்.
எப்படி? ஆமையோ ஆமா ஆமையா என்ன?
அதாவது இந்த ஊருக்கு நான் ஆள் பழசு தான், வில்லுப்பாட்டுக்கு புதுசு.
ஆமா அப்படியா?
கிட்டத்தட்ட ஒரு 8-10 வருஷமே ஆயிருச்சு.
ஏ அப்பா அப்ப ஊருக்கு பழசுதான்.
இதே கோவிலில் kummipattu நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஏ அப்பா 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், இதே மழை தான் பேஞ்சிச்சு, kummipattu நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம்.
ஓஹோ அப்படியா? ஆமா இப்போ வில்லுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ வில்லுக்கு தான் புதுசு, ஆள் பழசு தான், villupattuக்கு புதுசு.
ஆமா ஆமா தொழில் புதுசு, தொழில் புதுசு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி?
அப்படி இந்த ஆலயத்திலே வந்து இன்று சாஸ்தாங்கதை பாடவிருக்கிறோம்.
ஆமா ஆமையா
நாமளை அட்வான்ஸ் கொடுத்து வரவழைப்பு செய்துள்ள
ஆமா பேச்சு மாலுக்கு ஆடுங்குல கோமரம்.
ஆமாம் ஊர் பொதுமக்கள் மற்றும் அதோடு மட்டுமில்லாமல் இதே தெற்கு சுடலை மாட சுவாமி ஆடுங்குளம் கோமரம், பேச்சியம்மாளுக்கு ஆடுங்குளம் கோமரம், எனது அருமை சகோதரர் அவர் ஒரு வில்லிசை அண்ணாவிதான், வில்லிசை தலைமை பாடகர் எனது உடன்பிறவா எனது தம்பி பவன்குமார் வில்லிசை குழு அவர்கள் நாமளோட வில்லுங்க படிக்குன்னு ரொம்ப ஆசை.
ஆ ஆமா என்னய்யா பேச்சுமாளுக்கு என் தாய் பேச்சுமா. ஓ ஆமா தலைமை பாடகர். ஆமா ஆமையா ஆமா ஆமையா நம்ம சகோதரி வில்லு படிக்கணும், நம்ம கோயிலில் படிக்கணும் என்ற அன்போடு பாசத்தோடு பேச்சுமாளுக்கு ஆடுங்குலைய கோமரம் ஆர் பவுன்குமார் வில்லிசை குழுவை சேர்ந்த.
ஆமாம் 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 ஆமாம். நாம் சகோதரி இந்த நம்ம ஆலயத்தில் வந்து படிக்கணும்னு சொல்லி என் தம்பிக்கு ரொம்ப பிரியம்.
ஆமா ஆமா
நானும் என் தம்பி பேச்சு மறுப்பு சொல்லாமல் நீ எப்போ சொல்லு நான் அப்போ வந்து படிக்கும்.
ஆமா ஆமா.
ஏன்னா நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கம்.
ஏ அப்பா எப்பேற்பட்ட உறவு.
ஆமாம், பாசம் தானே முதல்ல.
ஆ ஆமா உண்மைதானே.
என்ன சொல்லுதீங்க?
இப்போ பணத்துக்காண்டியே நம்ம 5 பேர் வந்திருக்கோம்.
பாசம், தம்பிட்ட பணிவு ரொம்ப, பேருக்கு ஏற்ற பணிவு.
ரொம்ப உண்டு, ரொம்ப உண்டு. உண்மைதானே, உண்மைதானே.
அந்த பணிவுக்காண்டி தானே எல்லாரும் இப்போ வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
அப்பேற்பட்ட இந்த சுடலை மாட சுவாமி வாசலில் இன்று நாங்கள் சாஸ்தாங்கதை பாடவிருக்கிறோம்.
ஆமா ஆமையோ.
இதற்கு முன்னால இந்த ஆலயத்தில் எவ்வளவு எவ்வளவு பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள்,
என்ன பெரிய பெரிய புலவரெல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
கலைஞர்கள், கவிஞர்கள் பாடியிருக்கலாம்.
ஆமையா
ஒருவரை போல ஒருவர் பாட முடியாது.
அது முடியவே முடியாது.
நான் அனைத்தும் தெரிந்தவள் அல்ல, எல்லாம் கற்றவள் அல்ல.
ஆமா கிடையாது. ஆமா
ஒருவரை போல ஒருவர் பாட முடியாது.
பாடவே முடியாது.
இன்று சாஸ்தாங்கதையை பாடவிருக்கிறோம். ஏன் சாஸ்தாவிற்கு மட்டும் முதன் முதலாக பாடுகிறார்கள்?
ஆமையா ஏன் முதல் முதலா பாடுதோம் குடத்துக்காரன?
எதுக்குன்னு பாடுதோம்?
சாஸ்தா தாத்தா தான் முதல்ல வருவாரு.
குடத்துக்கார அண்ணாச்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ராக் சூட்டை போட்டு அங்கிட்டு ஓடிட்டு அலைவார்.
ஆ டவுசரை போட்டானே?
ஆமாம், இப்போ அண்ணாச்சி
இல்லை, அப்போ டவுசராவது போட்டிருந்தாவளேன்னு பெருமைப்படுங்க. டவுசர் போடலைன்னா நிலமை.
அப்போ சும்மா போச்சுலுது
ஏன் அப்பமா அவர் அழகாத்தானே இருப்பார்.
இல்லைண்ணே, சின்ன பிள்ளையா இருந்தாவோ இப்போ ஆள் மீறிட்டாவோல்ல.
ஓஹோ, சரிதானே. சொன்னோடனே எங்கள் அப்பா சிரிக்காவ என்ன பாட்டிலோட.
அப்படி இருக்கும்போது அகில உலகிலே கலியுக தெய்வமாக வந்து தோன்றியவர் ஐயனார் ஒருவர் மட்டும்தான்.
ஆமா ஆமையா. ஆமா
சாஸ்தா வந்து பிறந்தாதான் சகல தெய்வமும் கோயில் குழுக்க வருமா.
ஆமா, உண்மைதானே.
சாஸ்தா கூட்டம்னு சொன்னா ஆனப்புலி கூட்டம்.
யாரெல்ல? ஆமா,
நாமெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
மானிட மனுக்கள்.
ஆனால் தர்மசாஸ்தா சொரிமுத்து ஐயனாரோ ஆணுக்கும் ஆணுக்கும் அரிக்கும் சிவனுக்கும் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பிறந்த பிள்ளை.
ஐயனாரோ எப்படி? ஆமா ஆமையா.
அப்பேற்பட்ட தர்மஞான சாஸ்தா
ஆமோ
பாதி மதிமான் மழுவும்
ஆமோ
கங்கையோடு பாம்பணிந்த
ஆமையா.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமா சுவாமி.
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
ஆமையோ.
அச்சுதன் எம்பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ.
சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க தோன்றி
ஆமையா.
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக வந்துதித்த
ஆமா சுவாமி.
தர்மஞான சாஸ்தாங்கதையை விரித்து சொல்வோம்.
வே
தானாகிய பொன்னு வெள்ளி கைலாஸ்,
செத்து
தானாகிய பொன்னு வெள்ளி கைலாஸ்,
கைலாசத்தில்
ஐயா கைலாசத்து
கைலாசத்தில்
அங்க தர்க்க சிவமாலும் கொழுவே
கொலுவேந்தா யோ கைலாசத்தில் கொலுவேருந்த
ஆதி பொண்ணு வெள்ளி கைலாசத்து
கைலாசத்தில்
அங்க அரணோடு பார்வதியும் கொழுவி
கொலுவேருந்த
இந்திரலோகமெனும் பட்டணம்
டேணத்தில்
இந்திரன் இந்திராணியும் கொழுவீர்
கொலுவேருந்த
சத்தியலோகமெனும் பிரமலோகத்து
லோகத்தில்
அங்க சதுர்முகன் சரஸ்வதியும் கொழுவீர்ந்த வளரும் வைகுந்த தலம்
கொலுவேருந்த தலமதிலே
வளரும் வைகுந்த
தலமதிலே
மகன் தச்ச மலட்சுமியும் கொழு
கொலுவேருந்த யோ அப்படியே சமலட்சுமியும் கொலுவேருந்த தகதி கட்டும் அப்படியே
33 கோடி தேவர்
தேவர்களோ
48,000 கோடி ரிஷிமா
ரிஷிமார்களோ
அகஸ்திரோடு புலத்தீர்த்தம்
புலதேசரோ
அழகு கலைக்கோட்டு
கோட்டை மாமோனியோ
யானை முகத்தொந்தி
கணபதியோ
என்னப்பன் ஆறு முகத்துடனே
துடனே வேலவனோ
சுடரும் ஒளிவு தன்னில் நார
நாரதரோ
சோதி மார்க்கண்டையன் கொழுவி.
கொலவே.